Hello friends, welcome back to my channel. Today தேங்காய் வச்சு ரொம்ப ஈஸியான சுவையான பிரியாணி மிஞ்சுற சுவையில் ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி சாப்பாடு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது பிரியாணி மிஞ்சுற சுவையில் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கையில அவ்வளோ விருப்பமாக வாங்கி சாப்பிடுவாங்க. மிச்சம் வைக்காமல் இந்த சாப்பாடை சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த இந்த சாப்பாடு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சாதம் நம்ம தேங்காய் வச்சு பண்ணுறோம். தேங்காவை வச்சு தேங்காய் பால் எடுத்து இந்த சாதம் நம்ம பண்ண போகிறோம். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த சாதம். நீங்கள் ஒருக்கா பண்ணிங்கன்னா அடிக்கடி வீட்டில் பண்ணுவீங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா சாதத்தை மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடிப்பாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இது கூட நீங்கள் நான்வெஜ் எது வச்சு எது வேணால் சாப்பிட்லாம், சேர்த்து சாப்பிட்லாம். கறி மீன் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இல்லை நீங்கள் தால்ச்சா சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். இது பிரியாணி மிஞ்சுற சுவையில் இருக்கும். இது நம்ம நார்மல் சீரக சம்பா பிரியாணி ரைஸ் பண்ணுறதை விட நம்ம நார்மல் குக்கிங் அரிசியில் வச்சு பண்ணால் ரொம்ப ச நல்லாயிருக்கும். நான் வீட்டில் உள்ள சாப்பாடு அரிசியை வச்சு நான் செஞ்சு காட்டுறேன். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த ரைஸு. நீங்கள் ஒருக்கா செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது பிரியாணி டே மிஞ்சுற டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம தேங்காய் பால் வச்சு பண்ணுறதுனால தேங்காவோட சுவையும் ந நம் நல்லா மணமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் நான் வந்து மூணுலேருந்து நாலு table spoon cooking oil add பண்ணிக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஹீட் ஆனதும் மூணு பட்டை கிராம் மூணு பட்டை மூணு கிராம் மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பல்லாரி நீள நீளமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்க. ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமும் புதினா கொஞ்சமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம தக்காளி வெங்காயம்லாம் ஈஸியாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஈஸியாக வதங்கி வரும் நம்ம அதனால் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒருக்கா பண்ணிங்கன்னா அடிக்கடி பண்ணுவீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த சாதம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த சாதம். நான் தயிர் வந்துட்டு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தயிர் ஆட் பண்ணுறனால தயிர் அதிகமாக ஆட் பண்ணுறனால எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணலை. இல்லை நீங்கள் தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழம் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம் ஆட் பண்ணலாம். நான் தயிர் வந்துட்டு அரை டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கரம் மசால் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
கிளறி விட்டு நல்லா எண்ணெயிலே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். பச்சை வாடை போகிறதுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் ஒரு தேங்காய், நான் முழு தேங்காய் பெரிய தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை நல்லா தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சி தேங்காய் பால் எடுத்ததில் நம்ம அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். மூணு டம்ளர் நான் அரிசி எடுத்திருக்கேன். அந்த மூணு டம்ளர் அளவுலேருந்து ஆறு டம்ளர் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் வந்து எனக்கு நாலு டம்ளர் வந்திருக்கு. மீதி ரெண்டு டம்ளர் வந்து நார்மல் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த தேங்காய் பால் எடுத்ததில் தேங்காய் துருவல் இருக்குல்ல, அந்த துருவலை நான் மேலே தூவி விட்டுக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தூவி விட்டுக்கிறேன். அரிசியை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். கொதி வந்ததும் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நார்மல் குக்கிங் அரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிரியாணி அரிசி வச்சு கூட பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு மூடி விட்டு நல்லா வேக வைங்க. அரிசி ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டதும் மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. அடிக்கடி கிளறணும், நம்ம விட்டுறக்கூடாது, அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா அடிக்கடி மூடியை திறந்து திறந்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நான் முன்னாடியே ஆட் பண்ணிட்டேன் கொஞ்சம், அதனால் கொஞ்சம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. வேக விட்டுட்டு நல்லா கிளறுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறணும், அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறணும். தண்ணியெல்லாம் நல்லா வதங்கி வற்றி வந்ததும் நம்ம தம்மு போடணும். இப்போ தண்ணி நல்லா வ வற்றலை. நான் ஜிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். வேக வைக்க போகிறேன். இன்னும் வேகலை, இன்னும் வேகணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடாமல் இருந்தால் அடியில் அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னும் நல்லா கிளறி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம தம்மு போட போகிறோம். அடியில் தோசைக்கல் வச்சு தம்மு போட போகிறோம். அடியில் தோசைக்கல் வச்சு நல்லா தம் போடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு. இது பிரியாணி மிஞ்சுற சுவையில் இருக்கும் இந்த ரைஸு. இப்போ தம் போட்டு எடுத்து பாருங்கள், வெந்துருச்சு ரைஸு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வச்சு நல்லா சம நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. சாப்பாடு பதத்துக்கு நல்லா வந்துருச்சு. இது சாப்பாடு, இந்த சாப்பாடு நம்ம நான்வெஜ்ஜு கூட வச்சு சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தால்ச்சா தயிர் பச்சடி வச்சு சாப்பிடல ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது பிரியாணி மிஞ்சுற சுவையில் இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி ரைஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா, லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல், சாதம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒருக்கா அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு தர சொல்லுவாங்க. தேங்காய் வச்சு பண்ணுறனால இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரைஸு நல்லா சுவையாக இருக்கும். இந்த ரைஸு தேங்காய் பால் எடுத்து பண்ணுறதுனால டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அற் நீங்கள் பிரியாணி மிஞ்சுற சுவையில் இருக்கும். நான் சாப்பாடு ரைஸில் தான் வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் பிரியாணி ரைஸில் வச்சு கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.